தான் டிஜி விளங்குதா? அவர்கிட்ட நீங்கள் போய் விளக்கம் கேட்டீங்கன்னா சரி.
இல்லைன்னு சொல்லி இல்லை. என்னன்னா இதுல ரெண்டு விதமான எல்லாரும் தமிழ் தானே,
ஓ எல்லாம் தமிழ்.
ரெண்டு விதமான பிரச்சனை இருக்கு. நாங்கள் எங்களுக்கு SOR முதல் முறையாக ஆர்டிஐயில் 25 வருஷத்துக்கு முதல் முதல் முறையாக அப்ரூவ் பண்ணியிருக்கு. அந்த SORல நீங்கள் அதாவது ஓ லெவல் உங்களுக்குரிய அந்த குவாலிஃபிகேஷன், உங்களுக்கு தகமை என்னண்டா பெர்மனண்ட் ஆக்குறேன்டா, நீங்கள் வந்து காப்போத்தா சாதாரண தர பரீட்சை எழுதி இருக்கணும், பாஸ் பண்ண வேணுமெண்டு இல்லை. ஓலெஃப் எடுத்தாலும் எழுதி இருக்கிறது. நீங்கள் போய் கதிரையில் இருந்து எழுதி இருந்தால் உங்களுக்கு ஓலெஃப் வருதுன்னு வைங்க, அவருக்கு கொடுக்க சொல்லித்தான் அந்த அதில் இருக்கு. இப்போ நீங்கள் அவங்க வந்து இது ஒரு பொதுவான ஒரு எல்லாருக்கும் பொதுவாக அனுமதிக்கப்பட்ட இந்த புத்தகம் அதாவது இந்த எப்படி ஆக்களை வேலை பெர்மனண்ட் ஆக்குறதுக்கு இதுதான் அதில் கிடக்கு.
கொஞ்சம்
இப்போ ஆர்டிஏயால் நாங்கள் கொடுக்கல, அது அங்கே இருந்து ட்ரெஷரியிலேருந்து அனுமதிக்கப்பட்ட புத்தகம் தான் அது. அப்போ நாங்கள் என்னென்னா உங்களுக்கு என்னால் சொல்லக்கூடிய நான் இல்லையே தீர்மானிக்கிறது பெரியவர் இருக்க அத்தியட்ச பொது அத்தியட்ச என்று தெரியும் தானே உங்களுக்கு, டிஜி டைரக்டர் ஜெனரல் இருக்கார், அவர்தான் இது சம்பந்தமான தீர்மானங்கள் எதையும் எடுக்கலை. இதில் முக்கியமான என்னென்னா இப்போ உங்களுக்கு நான் என்னால் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னென்னா, இப்போ வார மாதம் டிசம்பரில் ஓ லெவல் நடக்க போகுது. உங்களோட ஒஃபீஸால் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி அப்ளிகேஷன்லாம் நிரப்பி ஓ லெவல் அந்த பரீட்சையில் போய் உங்களுக்கு கார்டர் இருக்குங்கள்ட்ட, உங்களோட கார்டை வேக்கன்சி இருக்குது, அதாவது அனுமதிக்கப்பட்ட எத்தனை பேரை வச்சிருக்கலாம்ன்றது இருக்குங்கள்ட்ட. நீங்கள் உங்களுக்கு ஓ லெவல் பரீட்சை டிசம்பர் மாதம் போய் சும்மா 6 நாள் 6 பாடம்னா 6 நாள் போய் சும்மா இருந்து படம் கறி போட்டு வந்தாலும் சரி, நாங்கள் சீரியோட காய்ச்சி உங்களுக்கு அதுக்குரிய போகிறதுக்குரிய சம்பளத்தோட டியூ சரிதானே. இப்போ அங்கே வந்து என்ன பிரச்சனைண்டா எழுதி இருக்கணுமென்று தான் இருக்கு, நீங்கள் பாஸ் பண்ணி இருக்கணுமென்று இல்லை தானே. அப்போ உங்களுக்கு அந்த இதை செய்யலுமா, போய் எழுத இயலுமா?
இல்ல அது செய்யலாம் சார், எங்களுக்கு செய்யறதுக்கு பிரச்சனை இல்லை.
சார் நாங்கள் ஒன்று கேட்கோம் சார். இப்போ ஆடியில்
ஓ
உங்களுக்கு ஒரு இது இல்லாம இருக்கு சார்.
நாங்கள் ஆடியில் எடுக்க போல அப்படி ஒரு சேர்க்குல
இல்லை இல்லை அது தெரியும்.
இல்ல இவ்வளவு காலத்துக்கு அதுக்கு பிறகு
கேட்கல சார்.
ஓ அது
இப்போ நாங்கள் இத்தனை நாங்கள் வந்து
வருமன்றது நிச்சயம் இல்லை சார்.
அதானே சார்.
95ஆம் ஆண்டு சேர்ந்தோம் சார்.
என்ன சார் இதுக்கு பிறகு வருமன்றது எங்களுக்கு நிச்சயம் இல்லை.
இல்லை நான் இதை கேளுங்களேன்,
ஒரு ஆள் காய்ங்க, ஒரு ஆள் காய்ங்க.
இதை கேளுங்களேன்.
சொல்லுங்க அண்ணன்
நான் இது சொன்னது வந்து ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு உபாயம்.
சார்.
உபாயம்.
இது இப்படி ஒரு முறை செய்ய இருக்கு.
அதுதான் சார் நாங்களும் பார்த்தோம் சார்.
இப்போ என்னடா நாங்கள் வேற வேற பொறுங்க கதைங்க ஒரு எனக்கு எல்லாம் தெரியும்.
95ஆம் ஆண்டு நாங்கள் வேலைக்கு சேர்ந்தது.
நான் உங்களுக்கு முதல் வேலைக்கு வந்தாள் சரியா, உங்களை பற்றி உங்களை வேலைக்கு சேர்க்க நாங்கள் பொறுங்க கதைக்க விடுங்க.
அதான் 95ல இருந்து நான் 11 வருஷம் வேலை செய்திருக்கிறேன். இந்த அரசாங்கம் இதுவுமே செய்யலை, அதையும்
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆர்டிஏக்கு வந்து இப்போ 36 வருஷம் நான் வார நவம்பரோட வேலை முடிஞ்சு போகிறேன். சரி, எனக்கு தெரியும் உங்கள்ட கஷ்டம், உங்கள்ட லேபரர்ஸின் தொழிலாளர்கள பிரச்சனை முக்கியமண்டபடியாக தான் இந்த எஸ்ஓஆர் அப்ரூவ் பண்ணது பிறகு முதல் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். எங்களோட நிர்வாகம் வந்து உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தபடியா இவ்வளோ மற்ற ஒருத்தருக்கும் இப்போ முந்தின நாள் தான் எங்களுக்கு அனுமதி வந்தது. போன கிழமை தான் கேபினெட் அப்ரூவல் எங்களுக்கு கிடைச்சது, உங்களை பெர்மனண்ட் ஆக்கு அண்ணா. அப்போ இதுக்கு வேறு ப்ரொவின்ஸில் நாங்கள் இப்போ மேல் மாகாணம் பெஸ்ட்டு கொழும்பு நடத்தி முடிச்சிருக்கிறோம், சதர்ன் நடத்திட்டோம், நோர்த் சென்ட்ரல் அனுராதபுரம் நடத்தி முடிச்சிருக்கிறோம், அடுத்தது நொதர்ன் நடத்திட்டோம், இன்னும் இருக்கு ஊவாவும் ரத்னபுரம் இதுக்குண்டா. இப்போ இது இன்றைக்கு நாளைக்கு நடத்திட்டு இப்போ நாங்கள் இப்போ நான் இங்கே வர முதல் நீங்கள் டைரக்டர் ஜெனரல்கிட்ட போய் காலம் எடுத்து டெலிஃபோன் கதைச்சினேன். அவருக்கு இப்படி வந்திருக்கிறோம், இவைகளுக்கு என்ன மறுமொழி சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய அனுபவத்தின்படி இது ஒரு முறை இருக்கு, இதில் ரெண்டாவது மூன்றாவது ஆப்ஷன் இருக்கு. அது நாங்கள் மேனேஜ்மெண்ட் தானே டிசைட் பண்ணணும். இப்போ நீங்கள் ஏற்கனவே 10 வருஷத்துக்கு முதல் இந்த வேலையில் இணைஞ்ச ஆட்களுக்கு என்ன செய்யலாம் எங்களுக்கு நான் என்னுடைய இது அதாவது சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, நாங்கள் மேனேஜ்மெண்ட் நீங்கள் உங்களோட யூனியனால் எங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணால் நாங்கள் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் ட்ரெஷரிக்கு எழுதுவோம். இப்படியான ஆட்கள் இவர் சொன்ன மாதிரி 2005லேருந்து வேலை செய்யணும், இவைக்கு இதில் இருந்து விலக்களிக்க முடியுமான்னு சொல்லி நாங்கள் எங்கள்ட நிர்வாகம் சார்பாக இவர் தான் எங்கள்ட டிடிஜி இப்போ வந்திருக்க விமல் ராஜபக்சே, இவர் எழுதுவார் அங்கே உங்களுக்கு என்ன செய்கிறேன்ட்டு அவங்கள அட்வைஸ் எடுப்பார்.
நாங்கள் என்னண்டா சார் நாங்களும்
ரெண்டாவது மற்றது உங்களுக்கு என்விக்யூ இருக்கா, அதாவது NVQ 3 NVQ 3 இருந்தால் அல்லது இப்போ நாங்கள் இன்னொரு முறை இருக்குது, NVQ 3 இருக்கிற ஜிசிஓ சமனானது. அப்போ அப்படி இருக்கிற ஆட்களின் இதையும் நாங்கள் கன்சிடர் பண்ணலாம். அது வந்து எழுத தேவையில்லை பரீட்சை. நீங்கள் இவ்வளோ சர்வீஸ் இருக்கிற ஆட்கள் என்று சொல்லி நாங்கள் அங்கே எழுதி டிவிசி என்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு எழுதி உங்களை எல்லாரும் இவ்வளோ சர்வீஸ் இருக்கிற ஆட்களுக்கு NVQ 3 எடுக்கலாம், அரேஞ்ச் பண்ணி. இப்போதானே எஸ்ஓஆர் அனுமதிக்கப்பட்டிருக்கு, போன கிழமை தான் எங்களுக்கு கேபினெட் அப்ரூவல் வந்திருக்கு. அப்போ நாங்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா உங்கள்ட இன்டர்வியூ தான் நடக்குது. 1503 பேருக்கு அப்ரூவ் பண்ணி இருக்கு. அதாவது இன்டர்வியூக்கு சொல்லி முதல் செய்கிறது இந்த தொழிலாளர்களுக்கு தான் இன்டர்வியூ நடக்கும். ஏனெண்டா அதை அவர்களுக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறோம். அதன்படி இந்த இது நடக்கும். உங்களோட பிரச்சனைக்கு இந்த 3 தீர்வு இருக்குது. 3ல ஏதாவது ஒரு தீர்வு நாங்கள் எடுக்கணும். விருப்பமான ஆட்கள் தான் நான் சொல்கிறேன், எழுத விருப்பமான ஆட்கள் எழுதுங்க உண்டு. அப்படி உங்களுக்கு அதுக்கு விருப்பம் இல்லைன்னா ரெண்டாவது மூன்றாவது ஆப்ஷனை நாங்கள் அங்கே எழுதி கேட்போம். இதுதான் இப்போ உள்ள நிலைமை, என்னால் சொல்லக்கூடிய பதில். சரிதான்?
இந்த திட்டத்தை சார் இப்போ இந்த அரசாங்கம் எடுக்கக்கூடிய ஆக்களை வேலைக்கு இன்னென்ன தகுதி உள்ள ஆக்கள் பின்ன வேலைக்கு தகுதி என்று சொல்லி எடுக்கிறாங்க.
ஓ
அதே இதை எடுத்திருந்திருந்தா நாங்களும் இப்போ அந்த வேலைக்கு அப்போ சரி வரான்னு நாங்கள் இன்னொரு இதை இது பண்ணிருக்கோம். இதிலே வாழ்க்கையை நாங்கள் கழிச்சு போட்டு இப்போ நாங்கள் வெளியிலையும் போயிடாது, இங்கேயும்
சார், நாங்களும் 30,000 சம்பளம் எடுக்கிற
அது ஊருக்குள்ளேயும்
எடுக்கலாது.
கட்டத்தில் இருக்க போல நாங்கள் என்ன செய்ய முடியும் சார்?
உடப்பான ஒன்றும் இல்லை.
கடைசி கட்டத்தில் கொண்டு வச்சு கழிச்சு விட்டா இப்போ ஒரு வயசு நாக்களை
ம். எவ்வளோ எவ்வளோ ம்.
இதுதான் ஒரு தீர்மானம் கிடைக்கும்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் இதை தான் நம்பி 8 வருஷமா வேலை செய்கிறேன்.
ஆ. ஆ.
8 வருஷம் கண்டினியூவாக வேலை செஞ்சு எந்த இன்னும் கஷ்டம் தான் வரும். எனக்கு எத்தனையோ லட்சம் கடன் பட்டு,
ம்.
ஜூனியர் நிற்காரு இந்த
எத்தனையோ லட்சம் கடன் பட்டு இருக்கேன் நான்.
அதான் எவ்வளோ.
ඔව් පැහැදිලි කරලා තියෙන්නේ සර්. ඔක්කොම ටික ඒ කියන්නේ අපි දැන් මේ කරන්න යන්නේ වැඩ පිළිවෙල දෙකයි.
எத்தனையோ லட்சம் கடன் பட்டு இந்த வேலையில சேர்ந்ததுக்கு பிறகு நான்
கொஞ்சம் பொறு.
கொஞ்சம் கொஞ்சம் சைட்டாக மணி.
ඔව්
මේක අත්සන් කරලා දෙනවා නම් අපි අධ්‍යක්ෂ ජෙනරාල්තුමාට බාර දානවා.
30,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செஞ்சு இத்தனை வருஷத்துக்கு எங்களுக்கு இந்த வருஷம் தான் ஒரு 40,000 காசு கிடைக்கும். 30,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செஞ்சு என் பிள்ளைகளை கடுமையாக கஷ்டப்பட்டு ஒரு பால்மா வாங்கி கொடுக்க எனக்கு வழி இல்லை. இந்த இதை நம்பித்தான் நான் இன்றைக்கு இருக்கேன். இதை விட்டா இதுக்கு
ஒரு டீ குடிக்கிற
கடைசியா இந்த
பிறகு எனக்கு வெளியே போய் உழைக்கல. என் பிள்ளைகளை வளர்ந்தது நான் இங்க இருந்தா தானே
தூக்குல அப்படி ஜாவ சொல்லு.
எங்களுக்கு விசாவும் வராது, ஒரு வயசாகி.
என் வாழ்க்கையை சீரழிஞ்ச மாதிரி போய்த்து இதை நம்பித்தான் என் வாழ்க்கையை அழிச்சித்தேன் நான். இதுல எனக்கு ஒரு அடுத்த மரணம் தான் இருக்கு எனக்கு இதுல கிடைக்காட்டி.
இல்ல நீங்க நாங்களே
உண்மையாதான் இல்ல.
இல்லை சார், எல்லாரும் கலந்துருக்காங்க.
இன்றைக்கு எந்த
எல்லாரும் சீர்குலைஞ்சு போற கட்டம் ஒன்று வருது தானே சார்.
நான் மட்டும் கண்ணீர் விடல.
ஆ.
எந்த குடும்பம் எந்த குடும்பம் இன்றைக்கு கண்ணீர் வடிக்க வீட்டு இருக்கு.
ஆ.
வீடு இல்லாம
என்னையோட வேலை செஞ்ச ஆட்களுக்கு பேமெண்ட் வரக்குள்ள நான் என்ன சார் செய்யறேன்?
வருஷம் நாங்க பிரேதத்துக்கு கொண்டு போயிடலாம். நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போவோம்.
இந்த வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. ஒன்றல்ல தற்கொலை துண்டு.
2000 3000 கொண்டு எங்களுடைய சம்பளம் 2000 3000.
இப்ப இல்ல இந்த அரசாங்கம் இப்ப இந்த ரூல்ஸை கொண்டு வந்து நான் வந்திருக்க மாட்டேன். எனக்கு ஓயில கேட்டுக்கு நான் வந்திருக்க மாட்டேன். வெளிநாடு போயிருப்பேன், நான் நல்லா உழைச்சிருப்பேன், ரெண்டு வேலையை நான் பார்த்திருப்பேன். நான் வெளிநாடு 7 வருஷம் உழைச்சேன்.
நாங்க வெளிநாடு போயிருந்தா
நான் இன்றைக்கு இதை நம்பிருக்க மாட்டேன். எனக்கு ஓ லெவல் இல்லை, இந்த வேலைக்கு வந்திருக்க மாட்டேன். இவங்க நேரத்தோட சொல்லிக்கிறேன், நான் வந்திருக்க மாட்டேன்.
எட்டாம் ஆண்டோட தானே கேட்டவங்க.
ஏன்னா எனக்கு ஓ லெவல் இல்லை,
எட்டாம் ஆண்டோட கேட்டவங்க
சார் கேட்டோம்.
நான் வெளிநாடு போய் இப்ப எனக்கு 30 வயசு 35 வயசு தாண்டிது. நல்ல வேக்கன்சி எனக்கு வெளிநாட்டுல கிடைக்கல.
ஆ.
கொஞ்சம் முருக நல்ல வேக்கன்சி எனக்கு வெளிநாட்டுல கிடைக்குது இல்ல. 35 வயசு ஆயினா இல்ல. இந்த 8 வருஷத்தை நான் இதுல அர்ப்பணிச்சுட்டேன். எந்த வாழ்க்கை பெய்து ஓ லெவல் நேரத்தோட நீங்க கேட்டிருக்கீங்க இல்ல சார், எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று போகணும்.
இப்ப நான் வந்து இப்ப சொன்னது உங்களை பழைய ஆட்களுக்கு
இல்லாட்டி என்ன எனக்கு தற்கொலையை தூண்டுறத எந்த இந்த இதுதான்.
நீங்களே
8 வருஷம் என் வாழ்க்கை அர்ப்பணிச்சு எந்த வயசு வைத்து அரசாங்கம் எந்த ஒரு கொடுப்பன இந்த 8 வருஷத்துல இல்ல.
இத மாதிரி எத்தனை கவர்மெண்ட் வந்து போயிட்டு எல்லா கவர்மெண்ட்டுக்கு நாங்க பதில் சொல்லிட்டு
ஒரு இது இல்லை எனக்கு. எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லி போட்டு நீங்க இதுக்குரிய இன்டர்வியூ நடத்தணும், இது வேணும்.
ஆ.
தீர்வு சொல்லித்தான் இன்டர்வியூ நடக்கணும் சார்.
தீர்வு அதுதானே.
இன்டர்வியூ நடக்கணும். இந்த இன்டர்வியூ
தீர்வு சொல்லாம இன்டர்வியூ நடத்த இயலாது.
ஆ.
நீங்களும் நடத்தலன்னு சொன்னா எங்களை தீர்வு எங்களுக்கு தற்கொலை இல்லாட்டி நான் தற்கொலை இந்த குடும்பத்தார தற்கொலை செஞ்சா ரெண்டு 8 வருஷம் இதை இது செஞ்சது இந்த அரசாங்கம் தான்.
இன்டர்வியூ நடத்த நாங்க விட மாட்டோம். ஒரு முடிவு சொல்லணும். நாங்க கேட்க மறுத்து பிடிச்சிடுவோம். நாளைக்கு இன்டர்வியூ நடக்கணும், இன்டர்வியூ இல்லாட்டி நடக்காது. எழுதி வச்சு போட்டு சூசைட் பண்ணணும்.
இந்த வாழ்க்கை சீரழிச்ச இந்த அரசாங்கம் தான். நான் என்ன ஓலவர் கேட்கல வேலைக்கு சேரும்போது எனக்கு வேலைக்கு சேரும்போது ஓலவர் கேட்கல. 8ஆம் ஆண்டு எனக்கு ஒரு முடிவு வேணும். இல்லாட்டி நான் இன்றைக்கு எடுத்துக்க முடியும். எனக்கு இந்த அரசாங்கம் முடிவு எடுத்து சொல்லணும்.
பேத்துறீங்க கல்யாணம்.
யூனியன் ஒன்று இருக்குது, எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி இவங்க உடனே கொழும்புக்கு நாளை போய் நாலண்டே போவாங்க. போயிட்டு உங்களை இதை வந்து கொடுத்து அதுக்குரிய இன்டர்வியூ கால் பண்ணுறதுக்கு அரேஞ்ச்மெண்ட் செய்வாங்க.
மகாஜனம் கொடுப்பாங்க,
இதுக்கு நீங்க எங்களுக்கு உதவி அனுப்பிங்களா சார்?
நாங்கள் அதுக்கு தான் நான்
அதே ஏறுமண்டா நீங்க
நாங்கள் ஃபாலோ பண்ணோம். நீங்க எனக்கு ஒரு லெட்டர் தாங்க.
இல்லை, இந்த கதைப்பாங்க.
கதைச்சிருக்கேன் எல்லாம்.
எதுக்கு நீங்க ஒவ்வொரு இந்த முறை சிட் பண்ணுங்க. சிட் பண்ணா காணும், அவ்வளோதான். அது கட்டாயம் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும்.
இல்லை சார்,
அப்படி ஐயா கொழும்புல ஐயா இன்டர்வியூல வெயிலுக்கு ரெண்டு பேர் வேலை அந்த மட்டும் தான். வெயிலுக்கு ரெண்டு பேர் வேலை
ஒவ்வொரு ஒரு இது வரை ஒரு
வேலை செய்யல, ரோட்ல இருந்து வேலை செய்யல அந்த மட்டும் தான். ஒன்று
நாள் போவார், சரியா இங்க வேலை செய்வாங்க.
இல்ல இல்ல சார், இப்ப எல்லாம் கதைச்சது என்னன்னு சொல்லுங்க. இப்ப எல்லாம் கதைச்சிருக்கு உங்களுக்கு. இப்போ அவங்க கொழும்பு போய் இதைத்தான் இதை எடுப்பாங்க. இந்த மாவட்டம் எல்லா மாவட்டத்திலும் இப்போ அன்றாவத்திலும் இந்த பிரச்சனை, யாழ்ப்பாணத்திலும் இந்த பிரச்சனை. அப்போ எல்லாத்தையும் கழிச்சு அடுத்து நீங்களும் என்ன செய்யணும்னா எல்லாரும் சேர்ந்து லெட்டர் தான் கொடுத்துருக்கீங்க. அது மாதிரி எனக்கும் ஒன்று தாங்க வந்து இப்போ இருக்கணும்னா நானும் இதை வந்து டிசிசி மீட்டிங் இருக்குது வந்து டிசிசி மீட்டிங் நான் கதை இப்போ இப்படி இப்படி இருக்குது, இதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்டை செய்ய சொல்லி வந்து சரியா? ஒன்றும் இது சொன்னாங்க கட்டாயமாக நடக்கும் வந்து. சரியா?
கட்டாயம் எடுத்துருவாங்க.
சரி சரி சரி.
இல்லை கட்டாயம்.
இல்லை, ஒன்றும் சரியா? சரி.
இவ்வளோ காலம் மேலே நான் விட மாட்டேன். சரியா?
சரி.
மீடியா. போட்ட பிடிங்கடா ரைட்.
ஆர்டிஐயில் நான் ஆர்டிஐயில் 14 வருஷம் 11 வருஷமாக வேலை செய்கிறேன். எனக்கு நிரந்தர நியமனம் கிடைக்கும் கிடைக்கும் என்று சொல்லி கிடைக்கல. என்னென்று சொன்னால் 4-5 ஜனாதிபதி மாறித்தாங்க, இன்னும் கிடைக்கிறல்ல. என்ன செய்கிற, எங்களுக்கும் கஷ்டப்பட்ட ஆக்கள். எங்களுக்கு இந்த ஆர்டிஐயில் சேர்ந்ததுக்கு ஒரு 2 கேணி ஆப்ரேஷன் செஞ்சிருக்கு. கான் அள்ளுறதும் ரோட்டு கூட்டுறதும் இப்படியே 7 மணியிலிருந்து பின்னர் 5 மணிக்கு வரைக்கும் பிரஷை தள்ளி பார்த்தா தான் தெரியும். சில ஆட்களுக்கு விளக்கம் விளங்காது. அந்த ரோட்டு வெயில் வைக்க, ரோட்டு வைக்க, பானை வைக்க, அதுக்குள்ளேயும் தண்ணி குடிக்க போனாலும் அது இதுவும் காய்ப்பாங்க. எல்லாத்தையும் மனதில் கொண்டு நோய் நொடி வீட்டை துன்பங்கள் எல்லாம் சொல்லி மேலே ஒன்றும் செய்யலை. ஆறு செத்தா கூட, சொந்தக்காரர்கள் செத்தா கூட ஒரு நாள் 2 நாள் லீவ் எடுக்கலாம். எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு நிரந்தர நியமனத்தை தந்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் என்ற ஒரு நீதி கேட்டு ஒரு இந்த மீடியாவுக்கு இதை நான் கருத்துக்களை சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், நான் 2017ஆம் ஆண்டிலிருந்து இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சேவை இதில் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். நான் வேலைக்கு சேரும்போது எனக்கிட்ட ஓயல் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி வேலைக்கு சேர்க்கலை. 8ஆம் வகுப்பு கற்றவர் வேலைக்கு சேரலாம்னு சொல்லி கொழும்புல போய் இதில் ஹெட் ஆஃபீஸில் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அடித்து தந்தவங்க. இந்த அறிக்கை அந்த அப்பாயின்மெண்ட்டு கெஸ்வெல் லேபர்ன்னு சொல்லி அடித்து தந்தவங்க. எப்படி அடித்து எங்களுக்கு வேலை செஞ்சாங்க. இந்த 8 வருஷமாக பூர்த்தியாகியும் எங்களுக்கு இப்போ இந்த நேர்முக தேர்வு நடக்குது. இங்கே பேமெண்ட்டுக்குரிய நிரந்தரமாக்குறதுக்குரிய இது நடக்குது. நாங்கள் ஒரு 50 பேர் ஆட்கள் இருக்கோம். இதில் எங்களுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ ஓயல் கேட்குறாங்க. 8 வருஷம் பூர்த்தியாகினதுக்கு பிறகு இந்த வெயில்லையும் மழையிலையும் படாத கஷ்டப்பட்டு நாங்கள் இங்கே வேலை செஞ்சினாங்க. வேலை செஞ்சு போட்டு இப்போ சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால் ஓயல் வேணுமென்று கேட்குறாங்க. நாங்கள் இதுக்கு பிறகு ஓயலுக்கு எங்கே போகிறோம்? எங்களோட 8 வருஷம் எங்களோட இளமையை இதில் இந்த வெயிலில் இந்த ரோட்டில் எங்களோட வாழ்க்கையை சீரழிச்சு இந்த எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு அங்கர்மா வாங்கி கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை. 30,000 ரூபாய் சம்பளத்துக்கு கடந்த ஒரு 6 வருடங்களாக இங்கே ரோட்டில் வேலை செஞ்சிருக்கோம். இன்றைக்கு நிரந்தர நியமனம் கொடுக்கறதுக்கான நேர்முக பயிற்சி நடக்குது. ஓயல் வேணுமென்று இன்றைக்கு கேட்டால் நாங்கள் இன்றைக்கு ஓயலுக்கு எங்கே போகிறோம்? அப்போ இதுக்கு பிறகு எங்களோட வாழ்க்கையை எங்களோட மன கஷ்டத்தை நாங்கள் எங்கே சொல்கிற போய்? அப்போ இதுக்குரிய அரசாங்கம் இப்போ திட்டநாக்கள் ஓயல் கேட்டால் 8 வருஷம் நாங்கள் வேலை செய்கிறோம். இந்த அரசாங்கம் எங்கள்கிட்ட இன்றைக்கு ஓயலை கேட்டால் நாங்கள் என்ன செய்கிறோம்? இப்போ வேலைக்கு சேரும்போது எங்கள்கிட்ட ஓயல் கேட்கல, வெறும் 8ஆம் வகுப்பு தான் காணும். இந்த அரசாங்கம் வந்து இன்றைக்கு எங்கள்கிட்ட ஓயல் கேட்டால் நாங்கள் என்ன செய்கிறோம்? எங்களோட பிள்ளையில என்ன இதுக்கு பிறகு என்ன 35 வயசு எனக்கு. இப்போ நான் ஒரு நல்ல ஒரு விசாவுக்கு போகிறேன்னு சொன்னாலும் 35 வயசு ஆயிடுச்சு, உங்களுக்கு கிளீனிங் வேலை கூட இல்லைன்னு சொல்கிறாங்க ஒரு ஏஜென்ட். இப்போ எங்களோட வாழ்க்கையை சீரழிச்சது வந்து இந்த ஆடிஐயில் நாங்கள் சீரழிச்ச எங்களோட வாழ்க்கையை தொலைச்சிட்டோம். மன உளைச்சல். இப்போ எங்களோட வீட்டார்களுக்கு மன உளைச்சல். ஒரு நம்பிக்கை கொண்டு இருந்த நிரந்தர நியமனம் இருந்தால் எங்களுக்கு வீடு இல்லை. ஒரு நியமனத்தை ஒரு வங்கியில் ஒரு லோன் ஒன்று எடுத்து ஒரு வீட்டை கட்டலாம், அதுக்கு பிறகு இருக்கிறத எடுத்து வாழலாம்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்போ வந்து நிரந்தர நியமனத்துக்கு ஓயலுக்கு கேட்டால் ஒரே நாளில் நாங்கள் எங்கே ஓயலுக்கு போகிறது? இப்போ நேர்முக பரீட்சை நடக்குது, பேமெண்ட்டுக்குரிய சகல வேலை நடக்குது. நாங்கள் ஒரு 50 பேர் ஆக்களும் தான் நடு தெருவில் நிற்கிறோம். உரிமை எங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. எங்கள் இந்த நாட்டில் வாழ்றதுக்கு ஒரு அருகதையே இழந்துட்டோம். இப்போ எங்களோட வாழ்க்கை முடிகிற கட்டத்துக்கு வந்தது. இந்த இதுக்கு பிறகு நாங்கள் என்ன ஒரு முயற்சி எடுக்க நிரந்தர இது இல்லை. இப்போ எங்களுக்கு இந்த அரசாங்கம் எங்களுக்குரிய தீர்வை தரணும். எங்களுக்குரிய நிரந்தர நியமனத்தை தந்து போட்டு நீங்கள் ஓயல் கேளுங்க, நாங்கள் அதை செஞ்சு தரோம், நாங்கள் திரும்ப படித்து நாங்கள் எழுதி தரோம். இப்போ நிரந்தர ஓயல் தந்தா தான் நிரந்தர நியமனம் பண்ணி சொன்னால் எங்களுக்கு அது போயிடலாம். எங்களுக்கு நியமனத்தை தாங்க, நாங்கள் வருகின்ற வருவதில் உங்களுக்கு ஒன்று ஓயல் எழுதி தாரோம், அப்படி இல்லையா ஒரு எம்பிக்கோ லெவல் 3 கேட்டிருக்கீங்க, அதை முடிச்சு தாரோம், அதுக்குரிய ஒழுங்கை நீங்கள் செஞ்சு தாங்க. இப்போ எங்களுக்கு நியமனம் வேணும். அப்போ எங்கள் மன உளைச்சல் இந்த அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு தீர்வு எங்களோட மன உளைச்சல் அந்த கடுமையாக வருந்தி கேட்குறோம், எங்களுக்கு ஒரு தீர்வை தாங்க. இதுக்கு பிறகு எங்களோட வாழ்க்கையை முன்னோக்கி சொல்றதுக்கான இதை இழந்துட்டோம். எங்களுக்கு அடிமட்டம் விழுந்தாச்சு, எங்களோட கீழே விழுத்தாடி போட்டு இந்த அரசாங்கம் இந்த ரூல்ஸை கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும், எங்களுக்கு நிரந்தர நியமனத்தை தாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு நாங்கள் படிக்கிறோம், உங்களுக்கு என்ன லெவல் வேணும்னாலும் அதை முடிச்சு தரோம். நன்றி.
சரி, நாங்கள் ஆடிய இந்த ரோட்டு வேலையில், அதாவது வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் எங்களுக்கு ஆரம்பத்தில் வேலைக்கு எடுத்தவங்க எந்த ஒரு அடிப்படையும் இல்லை. ஸ்கூல் கடைசி ஸ்கூலில் நீங்கள் எந்த மட்டம் படிச்சிருக்கீங்களோ அந்த மட்டத்தில் எங்களுக்கு எடுத்து இது கூட 4 ஆட்சி மாறி இருக்கு. 4 ஆட்சியிலையும் எந்த ஒரு பிரச்சனையும் வரல. அதாவது பேமெண்ட்டும் தரல, உங்களுக்கு ஓயல் வேணும் ஏஎல் வேணும், உங்களை வேலை செய்ய இயலாதுன்னு எங்களை வேலையை விட்டு அனுப்பவும் இல்லை. இவ்வளோ காலம் 9 வருஷமா ஒரு வேலையில் வச்சிருந்தவங்க 9 வருஷமா நாங்கள் எந்த ஒரு வெளிநாடோ வேற எந்த ஒரு அடிப்படைக்கும் நாங்கள் போகலை. இந்த ஆடியே இந்த ரோட்டு வேலையை நம்பி எங்களுக்கு தெரியும். அதாவது நாங்கள் படித்த மட்டத்துக்கு எங்களுக்கு இந்த வேலை ஓகே அப்படின்னு மட்டத்துக்கு, அதாவது இந்த அரசாங்கம் மாதிரி ஆரம்பத்தில் இப்படி ஒரு திட்டம் நாங்கள் பேமெண்ட் செய்ய போகிறோம், ஓ உங்களுக்கு ஓயல் வரும், ஏன் ஆரம்பத்தில் ஏன் இவங்க சொல்லலை, திடீர்னு அடுத்த முடிவு இல்லை. இப்போ இதெல்லாம் பழி வாங்குறது எங்களை திரத்துறதுக்குரிய இதுதான் எல்லாம் செய்கிறாங்க. இதுக்குரிய சப்போர்ட் எல்லா இது மட்டக்களப்பில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இதே மாதிரி ஓயில் இல்லாத நிறைய பேர் இருக்காங்க. யூனியனோ இதுக்குரிய அதிகாரியோ எல்லாரும் இதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். அதான் முக்கிய வேலையில் உலக காலமாக நாங்கள் எந்த ஒரு தொழிலுக்குமே போகலை. ஆடி ஆடியண்டு திங்கள் தொடங்கி சனிக்கிழமை மட்டுமே இல்லை, ஒரு நாள் தான் லீவு. அதை காட்டியும் நாங்கள் ஆடியில இந்த வெயில் மாலை அனைத்தும் குளிக்கும். இப்போதான் ஏஎல் வேணும் ஓஎல் வேணும்ன்ற கதையே வருகுது. ஆடிய ரோட் வேலை ஒரு டிஏ DO சொல்கிற வேலையை செய்கிறதுக்கு ஏஎல் ஓஎல் தேவையில்லை. 9 வருஷம் அனுபவம் இருக்கு எங்களை. 9 வருஷத்துல நாங்கள் இந்த ஒரு வருஷத்துலையும் இடையில நாங்கள் வேலையை விட்டு போகவும் இல்லை. 9 வருஷம் அனுபவம் லெட்டர் மூலமாண்டாலும் எங்களை வேலைக்கு இணைச்சு கொள்ளுங்க, இணைச்சு கொள்ளுங்க. இணைச்சி போட்டு உங்களுக்கு தேவையான ஓஎலோ ஏஎலோ கேளுங்க. எங்களால் ஏண்டளவோ நாங்கள் பார்ட் டைமாக போட்டு நாங்கள் செஞ்சு தரோம். இதை விட்டு போட்டு நீங்கள் எடுத்துட்டு வாங்க அடுத்த தரம் செய்வோம்ன்ற இந்த 9 வருஷம், இதோட 10 வருஷமா போகுது. 9 வருஷமா நீங்கள் தராது. நீங்கள் எப்படி நாங்கள் முடிச்சுட்டு வந்து திரும்பி இன்னொரு 9 வருஷமா இதே மாதிரி நாங்கள் ரோட்டில் இதே மாதிரி மீடியாவுக்கு முன்னுக்கு அரசாங்கத்துக்கு நாங்கள் கதைச்சிட்டு இருந்து வேலை இல்லை. உலக காலமாக நாங்கள் எந்த இதுக்கு அப்புறம் எங்கட வயசு இந்த 30 40 50 வயசுலையும் இருக்கும். இதுக்கு அப்புறம் நாங்கள் வெளிநாட்டில் போயோ ஆடியோ விட்டு போடோ எந்த போயும் நாங்கள் எந்த ஒரு துறையில நாங்கள் முன்னேறலாம். குடும்பமோ எங்களை நம்பி ஒரு 2 குடும்பம் இந்த இருக்குன்னு சொன்னால் இந்த ஆடியை நம்பி தான் இருக்கு. ஆடியைக்கு இதுக்குரிய அதிகாரியோ DO எல்லாரும் டிஜி ஊடாக எல்லாரும் யூனியன் அனைத்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். 9 வருஷம் நாங்கள் இந்த நேற்று வந்தது எங்களுக்கு இன்றைக்கு பேமெண்ட் வேணும். நாங்கள் அவங்களுக்கு இடைஞ்சூரா வரையும் இல்லை, இவங்களுக்கு இடைஞ்சூரா வரையும் இல்லை. எங்களுக்குரிய ஒரு உரிமையை நாங்கள் கேட்கோம். ஆடிய டிஜி ஊடாக யூனியன் எல்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு உரிமையை எங்களுக்கும் இதே மாதிரி இன்டர்வியூவில் நடந்து எங்களுக்கும் ஒரு பேமெண்ட்டை நிரந்தரமாக ஆக்கித்தாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான நாங்கள் ஓஎலோ ஏஎலோ இல்லாட்டி எம்பிக்யூ லெவலோ ஏதோ ஒன்று நாங்கள் பார்ட் டைமாக.